ஊதியமாகும். 2018 முதல் நாங்கள் வாங்கி வந்தாலும் எங்களுக்கு ஏற்கனவே சிறப்பு காலமுறை ஊதியக்கட்டில் பெற்ற அதே ஓய்வூதியம் 2000 தான் வழங்கப்பட்டு வருகிறது. இது நியாயமானது அல்ல. கிட்டத்தட்ட நாங்கள் ஓய்வூதிய குழு முன்பாக ஆஜராக இருக்கின்றோம். 3 அமைச்சர்கள் முன்பாக எங்களுடைய கோரிக்கையை கொடுத்திருக்கின்றோம். ஆனாலும் உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தில் எங்களுடைய கோரிக்கை, ஊராட்சி சேவை கோரிக்கை இணைக்கப்படவில்லை. தற்பொழுது நாங்கள் எங்களுடைய 2 கோரிக்கையான ஒன்று, ஊராட்சி செயல்களை உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தில் இணைத்திட வேண்டும். ஏற்கனவே ஓய்வு பெற்ற ஊராட்சி செயல்களுக்கு மாதம் ரூபாய் 15,000 ஓய்வூதியம் வழங்க வேண்டும் என்று நாங்கள் 2 கோரிக்கை வைத்து 4வது நாளாக இன்றைக்கு சென்னையில் போராடி கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு தேவை அரசாணை. அரசாணை வெளியிடும் வரை தொடர்ச்சியாக நாங்கள் சென்னையிலே தங்கியிருந்து போராடுவோம். 8000க்கும் மேற்பட்ட ஊராட்சி செயலர்கள் விடுப்பு விண்ணப்பம் கொடுத்திருக்கிறார்கள். கிராம அளவிலே அது மிகப்பெரிய பாதிப்பை உருவாக்கும். தமிழ்நாடு அரசு விரைந்து இதற்கு தீர்வு காண கனிவோடு வேண்டுகிறோம்.
ஓய்வூதியம் என்பது பழைய இதுவா இல்லை எப்படி?
எங்களுக்கு தமிழக அரசின் ஓய்வூதிய திட்டத்தில் இணைக்கல. நாங்கள் ரொம்ப நாளாக 2018லேருந்தே ஓய்வூதியம் காமனாக தமிழக அரசின் ஓய்வூதிய திட்டத்தில் இணைக்கணும்னு நாங்கள் கோரிக்கை வச்சுக்கிட்டே வந்தோம். தொடர்ச்சியாக போராட்டங்கள் நடத்தி வந்தோம். இப்போ தமிழ்நாடு அரசு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதியம் அறிவிச்சிருச்சு. ஏற்கனவே இதே நிலையில் இதே கேடரில் சம்பளம் வாங்கக்கூடிய பணியாளருக்கு அதே உறுதியளிக்கப்பட்ட ஓய்வு திட்டம் இருக்குது. அதைத்தான் நாங்கள் கேட்குறோம். நாங்கள் நியாயமில்லாத கேட்கல. மற்றவர்களுக்கு என்ன அனுமதிக்கப்படுகிறதோ, அதுவும் எங்கள் துறையில் என்ன அனுமதிக்கப்படுகிறதோ அதை வழங்குங்கள் என்று தான் நாங்கள் கேட்டு
தற்போது என்ன மாதிரி ஓய்வூதியம் வழங்க,
தற்போது 2000 ரூபாய் சிறப்பு காலமுறை ஊதியத்தில் ஊதியம் வாங்கக்கூடிய அதே 2000 ரூபாய் தான் இன்னைக்கு வரலையும் கொடுக்கப்பட்டு வருகிறது. இது நியாயமற்ற செயல்பாடு. ஏன்னா 2018 8 வருஷம் நாங்கள் காலமுறை ஊதிய கட்டில் இருக்கோம்.
இப்போ ஓய்வூதியம் வழங்கும் போது எவ்வளோ தொகை வழங்கப்படுகிறது?
2000 ரூபாய் வழங்கப்படுது. இப்போ வெறும் 2000 ரூபாய்.
வெறும் 2000.
அதுலையும் ஆண் ஊராட்சி செயலர் இருந்தார், மகளிர் உரிமை தொகை வீட்டில் கிடைக்காது. அப்போ அவருக்கு பென்ஷன் எவ்வளவு? 1000 ரூபாய். இது நியாயமா? ரெண்டாவது, எங்களுக்கு காலமுறை ஊதிய கட்டில் என்ன ஓய்வூதியமோ அதை இணைக்கணும்ல.
மாத ஊதியம்
மாத ஊதியம் 15,950 என்ற விகிதத்தில் நாங்கள் நியமனம் செய்யப்படுகிறோம்.
15க்கே 2000 தான் கொடுக்குறாங்க.
ஆமாம், 15,954 பேசிக். இப்போ நாங்கள் 33,000 ரூபா சம்பளம் வாங்குறோம். பேசிக் அது டைம் ஸ்கேல். ஊராட்சி ஒன்றியத்தில் பணியாற்ற வருகின்ற பதிவுறு எழுத்த நிலைக்கானது.
அது எப்படி சாத்தியமாகும்?
அப்படிதான் சாத்தியம். இப்போ உங்களுக்கே நிருபர்களுக்கே அந்த டவுட் வருது, எந்த நிலைமையில ஊராட்சி செயலர் இருக்காங்கன்னு நீங்களே பார்த்துங்க.
எந்த முறையில் கொடுக்குறாங்க அது?
அதை வந்து பஞ்சாயத்தில் கொடுக்குறாங்க அந்த 2000 ரூபாய். அதையும் பல பஞ்சாயத்து தலைவர் தர மாட்டாங்க. அது நோக்கம் அல்ல. எங்களுடைய நோக்கம் உறுதியளிக்கப்பட்ட ஓய்வு திட்டத்தில் இணைக்க வேண்டும்.
இப்போ எவ்வளோ கேட்குறீங்க ஊதியம்?
இப்போ உறுதியளிக்கப்பட்ட ஓய்வு திட்டம் 15,950 400 பதிவு எழுத்திற்கு நிலைக்கு என்ன கொடுக்குதோ அதை கொடுக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை.
எவ்வளோ பேர் காத்திருக்கிறாங்க?
நான் இங்கே வந்து கிட்டத்தட்ட 2500 பேர் இருக்காங்க. மாநிலம் முழுவதும் 8400 பேர் விடுப்பு கொடுத்துருக்காங்க. இன்னும் வரிசையாக வந்துக்கிட்டே இருப்பாங்க, வந்துட்டே இருப்பாங்க.
அடுத்த கட்டமாக என்ன பண்ண போறீங்க?
தொடர் போராட்டம் தான். எங்களுக்கு அரசாணை வெளியிடும் வரை அரசு என்ன அடக்குமுறை ஒடுக்குமுறை என்ன செஞ்சாலும் சரி, எங்களுக்கு எதிர்காலம் முக்கியம். இன்னும் 2 ஆண்டுகளில் 4000 ஊராட்சி செயலர் ஓய்வு பெற இருக்கிறார்கள். அவருடைய வாழ்வாதாரம் முக்கியம். ஒவ்வொருவரும் 30 ஆண்டுகள் 32 ஆண்டுகள் வரை பணியாற்றி வருகிறார்கள். அவர்களுக்கு இந்த அரசு என்ன செய்திருக்கு என்பதை நாங்கள் கிராமத்தின் வளர்ச்சிக்காக நாங்கள் பாடுபடுகிறவர்கள். இந்த அரசு என்ன செய்திருக்கிறது? 2000 பென்ஷனை கொடுத்து போயிட்டு வாங்குறதா?
இது நியாயமற்றது. எங்களுக்கு மற்ற அரசு பணியாளருக்கு என்ன, எங்களுக்கு எங்கள் கேட்டரில் இருக்கிறத நான் கேட்குறேன். சி கேட்டகரியில் இருக்க எங்களுக்கு என்ன உள்ளதோ அதுதான், வேற எதுவும்
உங்களுடைய இதில் வாக்குறுதி இருக்கா இல்லை எப்படி?
இல்லை. எங்களுக்கு வாக்குறுதி என்ன, அவர் எங்களுக்கு ஏற்கனவே உள்ளது தான். நாங்கள் வந்து ரெகுலர் டைம் ஸ்கேலில் இருக்கோம். இதில் வாக்குறுதி கொடுக்க ஒன்றுமே இல்லை, வாக்குறுதியில் ஒன்றும் இல்லை.
ஓகே, உங்கள் பேர்?
அதான் முதல்வரே வாக்குறுதி கொடுக்காத செய்கிறேங்கிறாருல, செய்யணும்ல. வாக்குறுதி கொடுத்ததும் ரைடு, எதனால அப்பா என்கிட்ட கேளுங்கன்றாரு. நாங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கோம்ல, அவங்க அப்பா தூணுக்கு கீழே தான் கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
சரி
எங்களுக்கு நியாயம் வேணும், வேற ஒன்றும் இல்லை. இல்லை எங்களுக்கு பொருந்தாது அப்படின்னா ஒரு உத்தரவு, தனி உத்தரவு கூட போடட்டும். பஞ்சாயத்து செயலர்களுக்கு இது பொருந்தாது, நாங்கள் ஏற்கனவே அரசாங்கம் தப்பாக கொடுத்துட்டோம் அப்படின்னா சொல்லுங்கள்.
சரி, உங்கள் பேர் டிசிக்னேஷன்?
என் பேர் ஜான் போஸ்கோ பிரகாஷ், மாநில தலைவர், தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர்கள் சங்கம்.
தமிழக முதல்வரே, தமிழக முதல்வரே, கலைஞர் போராட்டம், போராட்டம், ஊராட்சி செயலர் போராட்டம், போராட்டம். கேட்கிறதா கேட்கிறதா? வழங்கிடு வழங்கிடு.
கேட்கவில்லையா கேட்கவில்லையா? கூக்குரல் கேட்கவில்லையா? தமிழக அரசு, தமிழக அரசு, மாண்புமிகு முதல்வரே, மாண்புமிகு முதல்வரே, கேட்கவில்லையா கேட்கவில்லையா? குரல் கேட்கவில்லையா? தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
மாண்புமிகு முதல்வரே,
மாண்புமிகு முதல்வர்,
கேட்கவில்லையா கேட்கவில்லையா?
கேட்கவில்லையா கேட்கவில்லையா?
உடனடியாக வெளியீடு. வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே.
ஊராட்சி செயலரை,
ஊராட்சி செயலரை
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே.
இணைத்திடு இணைத்திடு
இணைத்திடு இணைத்திடு
இணைத்திடு.